Welcome to SabTrends. இன்றைக்கும் நம்ம டிஷர்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து ஜீன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். என்னோடய ரேட் பார்த்தீங்கன்னா 299 மட்டும்தான். டிஃப்ரெண்ட் வெஸ்டர்ன் மாடல் டிஷர்ட்ஸும் இருக்குது, வீநெக் டிஷர்ட்ஸ் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும் இது எல்லாமே. இப்போ வந்து ஒரு கலர்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். பிளாக் இருக்குது, க்ரீன் இருக்குது, க்ரீம் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, பீச் கலர் இருக்குது.
நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு அழகான க்ரீம் கலர் டாப், காலர் நெக்கோட, வெர்டிக்கல் பிரிண்டட் லைன்ஸோட, just 290 and it is very stretchable, 100% cotton. It one வந்து ஒரு combination of green and lavender. இது வந்து ஒரு பக்காவான crop top with nice printed flowers. It is also 100% cotton and this is also 290 and it is also very stretchable with light puff sleeves. இது வந்து ஒரு ஃபுல் ஹேண்ட் டாப். இது கண்டிப்பாக எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாப். ப்ளூ கலரில் flower printed. This is also 100% cotton and 290 தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து எல்லாருக்கும் பிடிச்ச கலர் பிளாக் கலர் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஹேண்ட்லேயும் நெக்லேயும் வந்து லேஸ் ஒர்க் வச்சு பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப ஆப்டாக இருக்கும். போட்டிங்கன்னா ஸ்கர்ட்டுக்கு, பேண்ட்டுக்கு, எதுக்கு வேணாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஜஸ்ட் 290. அடுத்து பார்க்க போகிறது கேர்ள்ஸோடைய favourite colour pink and also இதில் மிக்கி மவுஸ் டிசைன் போட்டிருக்கு. மிக்கி மவுஸ் ஃபேன்ஸுக்கு இது ரொம்ப கண்டிப்பாக பிடிக்கும். It is a popcorn top. இந்த சம்மருக்கு சூப்பராக செட் ஆகும். எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது, ஈவன் கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஃபார் மோர் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.